சமத்துவம் பொங்கட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். திராவிட முதல் ஓட்டமாக பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம். வீரர்களே, தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதல் ஓட்டமாக பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம். ரவுண்டானம் சுற்றி
முரளினே, முரளினே.
எல்லை பாயிண்டாக வருபவருக்கு முதல் பரிசாக 5000-மும், இரண்டாவது பரிசாக 3000-மும், மூன்றாவது பரிசாக 2000 வழங்க உள்ளனர். உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு 37வது வட்ட திமுக.
முதல்ல விட்டுருங்க.
அண்ணா, ரெடியா? ஓரம், ஓரம், வழி விடுங்க, வழி விடுங்க, ஓரமா நில்லுங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கை தட்டுங்கப்பா. எல்லாம் அவங்களை உற்சாகப்படுத்துங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாம் இனிமேல் வரவங்க எல்லாத்தையும் கை தட்டுங்க. நீங்க தட்டினாதான் நீங்க பானை உடைக்கும் போது இவங்க தட்டுவாங்க அவங்க. ஆமா, வாங்க, வாழ்த்துக்கள், வாங்க. ஒதுங்கி நில்லுப்பா, வழி விடுப்பா அவங்களுக்கு. விசில், தம்பி, விசில் அடிப்பாங்க, கொடியை காட்டுவாங்க, அதுக்கப்புறமா. Okay, right.
ஜெர்சி நம்பர் 3, ஜெர்சி நம்பர் 3 உடனடியாக ஸ்டேஜுக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புகைப்படம் எடுத்துக்கொள்ள காட்சி தற்போது.
சார். ஓகேப்பா.
வெற்றி பெற்ற மூவருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கண்ணுக்குள்ள பஞ்சு வைக்க மாட்டேங்கிறாரு. எம்எல்ஏ கல்லாட்டம் ஆடுறாரு.